கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனங்கள். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். சீமோனின் படவிலே உட்கார்ந்த ஆண்டவர் எல்லாருக்கும் போதகம் பண்ணிவிட்டு சீமோனை நோக்கி, உங்கள் வலைகளை ஆழத்திலே தள்ளி கொண்டு போடுங்கள் என்றார். இயேசு படவில் ஏறி அமர்ந்தவுடனே அவனுடைய நிலைமையை கண்டுபிடித்து விட்டார். பாவம், மீன் ஒன்றும் அகப்படாமல் வெறும் வலையை அலசுகிறானே என்று. ஆகவேதான் ஆழத்திலே வலையை போடச் சொன்னார் என்று பார்க்கின்றோம். அடுத்து சீமோனை நாம் நோக்கி பார்த்தால், ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றுமே அகப்படாமல் இருந்தும் இயேசுவுக்கு தன்னுடைய படவை கொடுத்தான். ஒரு மீனும் அகப்படவில்லை. இவருக்கு நாம் ஏன் படவை கொடுக்க வேண்டும் என்று எரிச்சல் அடையவில்லை. ஆகவே அவனை இயேசு நோக்கி பார்த்தார் என்று பார்க்கின்றோம். ஆழத்திலே வலையை போடுங்கள் என்று சொன்னவுடன் பேதுரு, ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, இனிமேல் எங்கே மீன் கிடைக்கப் போகிறது என்று அவன் சோர்ந்து போகவில்லை. மாறாக உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொன்னான். கீழ்ப்படிந்தான் என்று பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்கு பயந்த ஒரு ஏழை விவசாய குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் வயலில் விதைப்பார்கள். ஆனால் அறுவடையில் விதைத்த செலவுக்கு கூட பணம் கிடைக்காது, விளையாது. பல முறை இப்படி விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டார்கள். அதனால் இனி நாம் விதைக்கக்கூடாது என்று ஒரு முடிவெடுத்தனர். இயேசு அந்த படவாகிய குடும்பத்தில் இருந்தபடியால் அவர் அந்த முறையும் விதைக்க சொன்னார். அதனால் அவருடைய வார்த்தையை நம்பி விதைத்தார்கள். என்ன ஆச்சரியம்! அவர்கள் எதிர்பாராத அளவுக்கு அந்த முறை விளைச்சல் அவர்களுக்கு இருந்தது, அறுவடையும் இருந்தது. சந்தோஷப்பட்டார்கள். பிரயாசப்பட்டது வீணாய் போகாதபடி அவர்கள் வாழ்க்கை படவில் இருந்த தேவன் அவர்களை காத்து கொண்டார். இதை கேட்டு கொண்டிருக்கிற நாம் இயேசுவை எங்கே வைத்திருக்கிறோம்? நம்முடைய படவில் இயேசு அமர்ந்தவுடனே நம்முடைய நிலைமையை அவர் உடனே கண்டறிந்து விடுவார். ராம் முழுவதும் பிரயாசப்பட்டதற்கு இயேசு ஆழத்திலே வலையை போடச் சொல்லி கூலி கொடுத்தது போல் நமக்கும் நாம் அவருக்காக செய்த வேலைகள் ஒன்றும் வீணாய் போகாதபடி நமக்கு கூலி கொடுக்கிற தேவன் என்று பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடியால் நம்முடைய குடும்ப நிலைமையை கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு நம்மை வழி நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற யாவரும் தன்னுடைய குடும்ப படவிலே உம்மை ஒப்பு கொடுக்கவும், குடும்ப நிலைமையை நீர் கண்டறிந்து உழைப்பிற்கு ஏற்ற கூலி கொடுக்கவும் தேவன் அவர்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.